ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்னை பொறுத்தவர காவியம். என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி. எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான், உன் பேரை மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என்னாசை காத்தோடு போகாது, என்னாலும் என் வாக்கு பொய்க்காது. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டி தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் என்று தோணல. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ, ஆறுதல் தாரீரோ. நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன், நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
நாம் என்னமோ வெற்றி வெற்றி நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு பேசுகிறோமே தவிர, அந்த ஒரு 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 பார்ட்டிசிபேட் பண்ணுற இடத்துக்கு நம்ம ப்ரெசன்டேஷன் எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. என்னடா சமையல் உள்ளே கொண்டு வரேங்கிறீங்களா? சமைப்பதுங்கிறதே ஒரு பொருளை உருவாக்குவது தான். பல விஷயங்களை ஒன்று பிணைஞ்சு அதை வந்து ஒருத்தங்களுக்கு சப்மிட் பண்ணுற அளவுக்கு அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, முயற்சியும் பயிற்சியும் இடைவிடாது இருந்துக்கிட்டே இருக்கணும். ஐயோ, இதுக்கிடையில் என்ன சொல்கிறது, மனுஷனுக்கு கர்மா வினைகளுக்கு தகுந்த மாதிரி பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று உடம்புக்கு வரத்தான் செய்யும், மனசுக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் நகர்வுகளில் கடவுள் நம்மளை எப்படி வச்சுருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கான எஃபோர்ட்டை வந்து போட்டுக்கிட்டே வரணும். இது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த உனக்கு என்ன எனக்கு என்னன்னு அடுத்தவங்கள பற்றி கேர் பண்ணிக்காமல், அதாவது நம்ம ஒருத்தவங்கள பேசுகிறோமே அவங்க மனசு புண்படுமே அப்படிங்கிறத பற்றி நினைக்காதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களோட கேட்டகிரி மட்டும்தான் என்ன சொல்கிறது, நம்ம ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்டே இருக்கக்கூடிய இன்னொரு.